எப்படி பெய்யுது பார்த்தீங்களா? எப்படி பெய்யுது பார்த்தீங்களா மழை? மழை பெய்யுதுங்க, மழை, மழை, மழை. டேய், பெருதா இடியா? மழை, பயங்கர மழை எங்க ஊர்ல. அப்பா, ஜோர் மழை. நல்லா மழை பெய்யுது. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது ஜூம் பண்ணுறேன் பார்த்தீங்களா? என்ன மழைடா சாமி.
இந்த மழையிலையும் ஒரு காக்கா உக்காந்து இருக்கு பாத்தியா? ஓ வாவ். ஹலோ, மழை மழை பெய்யுதுங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் பெய்யுதா இல்லையா? ஆ, அம்மு லைவ் லைவ் தான். பார்த்தீங்களா மழை பட்டை கிளப்புது.
செல்லு இல்ல. யாரு?
யாரோ தெரியல. ஹலோ.
கதிர் சோ பாயா?
என்ன?
ஒண்ணுமே புரியல.
புரியல, தமிழ் எழுதுங்க. தமிழ் இல்லை. மழை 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 பெய்யுதுங்க. நீங்கள் எந்த ஊர்? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? எங்கள் ஊரில் நல்லவனா இருக்கிறதுனால மழை பெய்யுது. தண்ணி கூட பாருங்க, ஆறா போகுது. தெரியுதா? தெரியுதா எப்படி போகுது?
கதிர் டிவி பாய்.
ஆ?
கியா கியா பாவா.
அதெல்லாம் ஹிந்திலேயே ஆட்டுங்குதாப்பா. மழை பெய்யுது. என்ன மழைப்பா, அடிக்கிற வெயிலுக்கு நல்லா இருக்குதுல்ல?
ரெண்டு லைக்.
ரெண்டு லைக் தான் வரவங்களாம் லைக் போட்டால்.
நான் ஒரு லைக். நானும் ஒரு லைக்.
அவ்வளோதானா மழை?
இந்த மழையிலையும் ஒரு ஆள் வராரு பார்த்தியா?
இந்த மழையில போகணுமா?
அது துணி போடாம
எங்கேயே நிறுத்திக்கிட்டு அப்புறம் போறது.
அதுவும் ஒரே மாதிரி தானே. நாம கூட முடியாது.
சைல்ட் ஸ்டூடியா தமிழ் எனக்கு
தமிழ்காரர் ஒருத்தர் கூட இல்லையா தமிழ்நாட்டில்? ம். ஆ. பேய்.
ஆ? ம். மூணு பேர் பாக்குறாங்க. ஆனா
3 பேர். அந்த கர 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 கரன்னு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். மைக் போடல. மழை பேர் தெரியுதா? என்னது கார்த்திக் சி என்ன என்னது?
கோபாய்
ஒன்று
அவங்க பஸ்ல யாரு?
பேசுங்கப்பா. லைவ் போட்டாலும் யாரும் பேசுறது இல்லை. நான் போகிறது.
ஃபர்ஸ்ட் எல்லாம் 4 பேர் 3 பேர் தான் வருவாங்களாம்.
ஆ.
ஒரு 10-15 நாள் போச்சுனாதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும்
அப்படின்னு உனக்கு யார் சொன்னது?
அப்படின்னு லைவ் போட்டிருந்தாங்க.
வானத்தை மேலே பார்த்தா மழையை தெரியும்.
டெய்லி லைவ் போட்டாதான் ஓரளவுக்கு வருவாங்களாம். லைவ் போட்டு போட்டு டைம் கொடுத்தாங்க தான் சொன்னாங்க.
சரி ஓகேயா. அடிக்கிற மழைக்கு ஒருத்தர் கூட கடைக்கு வரல பாருங்க. இந்த கடையில் ஏதாவது பொருள் வேணும்னா சொல்லுங்கள். சூப்பர் மார்க்கெட் வைக்கிறது இருந்தாலும் சொல்லுங்கள். இதை விற்கலான்னு இருக்கிறேன். சேல்ஸ் பண்ணுறேன். யாருன்னா விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கலாம் மொத்தமாக.
என்ன கரண்ட் வேறு சடவுன் பண்ணிக்கிறாங்க. லைவ் பார்க்குறவங்களுக்கு மட்டும் ஒரு ஆஃபர். இந்த புடவை வெறும் 300 ரூபாய்க்கு தரேன், வாங்கிக்கிறீங்களா? இது 200 ரூபாய்க்கு தரேன். இது 150 ரூபாய்க்கு தரேன். ஓகே,
150 ரூபாய்க்கு உனக்கு வருமா அந்த புடவை?
நான் கொடுக்குறேன். இது பாருங்கள், வெறும் 400 ரூபாய் தான் உங்களுக்காக. வேணுமா? இது 199 ரூபா. இப்போ ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இது 450 ரூபா.
இது 199 ரூபா, இது 450 ரூபாயா?
ஆமாம். இது வெறும் 700 ரூபா தான். வாங்கிக்கிறீங்களா? காட்டு, பிரித்து காட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது. 700 ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்களா? உங்களுக்காக, லைவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும். சும்மா அப்படியே பக பக பகன்னு இருக்கும். கரண்ட் இல்லை, அதனால தான் அப்படி தெரியுது. கரண்ட் இருந்தால் இன்னும் பயங்கரமாக தெரியும். புடவை காட்டணும் வந்தவங்க கூட ஓட்டிட்டாங்கடா. இப்போ 700 ரூபாய். காட்டு.
ஏய், யாரோ வந்துட்டாங்க.
700 ரூபாய், 700 ரூபாய். பயங்கரமாக இருக்கும் புடவை. இது வேணுமா?
கழிச்சு விட்டேன்.
600 ரூபாய். இது 600 ரூபாங்க. வேணா வாங்கிக்கோங்க. இது வேணுமா? 5 கிலோ ஆட்டா 300 ரூபாய். ஆசீர்வாத ஆட்டா 300 ரூபாய்க்கு தரோங்க. வேணுன்னா வாங்கிக்கோங்க. இதுதான் அதிரடி தள்ளுபடி. வேணுன்றவங்க 700 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. மார்க்கெட்டில் 900 ரூபாய்க்கு விற்கிறாங்க. கூகுள் பே பண்ணுங்கள், அனுப்பி வைக்கிறோம். எம்எஸ்எஸ்ல கொரியர் சர்வீஸ் வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், வெறும் 600 ரூபாய் தான்.
களைச்சா நான் எப்படி மடிக்கிறது இது?
600 ரூபாய். இது எப்படி இது? மினு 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 மின்னுன்னு. இது வேணுமா? இது 599 ரூபா.
எங்கே கவர் இது?
சும்மா கும்முன்னு புடவை.
அதுவே பிரித்து பிரித்து வச்சு எப்படி முடிக்கிறது?
வேணுமா? தள்ளுபடி விலைங்க. எங்கனாலும் கேட்டு கூட வாங்கிக்கோங்க. ஆர்டர் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு பார்சல் சர்வீஸ். வீட்டானே வராது, வீட்டு பக்கம் வர வாங்கிக்கோங்க. இந்த புடவை காட்டு. இதெல்லாம் பழசு.
அதெல்லாம் பிரித்தா போயிடும்.
இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். எது அந்த கோல்டு கலர் இருந்துச்சு எங்க அது?
ஏய்.
வேணா இது வாங்கிக்கோங்க. இது எவ்வளோ?
450.
இது உங்களுக்காக 599 ரூபா. இதுவும் ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பாரு, 599 ரூபா. சும்மா ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கும்.
கவரே கிழிஞ்சு போச்சு.
சும்மா கல்யாணம் பொண்ணுக்கே கட்டலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? Gold gold.
நேற்று ரிக்வெஸ்ட் போனாங்கப்பா, கோல்டு வேணும் கோல்டு வேணும்னு.
இது வேணுமா? ரெகுலர் யூஸ் ஒன்லி 230 ரூபா தான். வாங்கிக்காங்க, சூப்பராக இருக்கும். புடவையில் இருக்கிற மாதிரி நீங்களும் நல்லா ஜகு ஜகுன்னு போகலாம். கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க, அதனால தாங்க பிரச்சனை. சுடிதார் வேணுங்களா? ஜிகு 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 ஜிகுன்னு. இது எவ்வளோ?
400 ரூபா.
400 ரூபாயில் உங்களுக்கோசரம் 350 ரூபா. டாப்பு 350, 350.
ஒருத்தர் தான் வராங்க.
இது 350 ரூபா. ஆறுங்க, இது வெறும் 170 ரூபா தான். வாங்கிக்காங்க, சூப்பராக இருக்குது. கொடை வேணுமா? 120 ரூபா வாங்கிட்டு போங்க வந்து. சும்மா குடமே போகலாம். அது அந்தளவுக்கு கொடை. இது பேராசூட் மாதிரி இருக்கும். சொல்கிறதெல்லாம் நெஞ்சுதாங்க. வேணா வாங்க, வாங்கிக்கலாம். ம்.
ஒரு கமெண்ட் படிக்க துப்பு இல்லை.
ஒரு கமெண்ட் படிக்க துப்பு இல்லை. அந்த பக்கம் காட்டியிருந்தோம், அதனால தெரியாது இல்லையா? லொக்கேஷனா? லொக்கேஷன் வந்து 63, இது என்னது, 635123, பன்னந்தூர். பின்கோடு போட்டிங்கன்னாவே வரும். 635123 பின்கோடு, பன்னந்தூர்.
பன்னந்தூர்,
பன்னந்தூர்,
கிருஷ்ணகிரி மாவட்டம்.
நீங்கள் அதெல்லாம் போட்டுக்காங்க, தெரியும்.
எப்படி அது பின்கோடு போட்டால் எல்லாமே வந்துருமா?
பின்கோடு போட்டாலே வரும்.
இந்த சேரீ பிரித்து வச்சுட்டேன்.
ஹலோ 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 ஹலோ, சொல்லுங்க. இப்போ ஒரு கமெண்ட் படிக்க துப்பு இல்லை.
வேஸ்ட்.
இந்த புடவை பாருங்க, இதுதான்.
ஐடியே காணுமே.
ஒரு ஐடியா இல்லாத ஒரு ஆள். இந்த புடவை தாங்க 600 ரூபா. பக்காவாக இருக்கும். பார்த்து பார்க்குறீங்களா?
ஏ போதும் வை.
சும்மா ஜிகு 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 ஜிகுன்னு எப்படி இருக்கு? 900 ரூபா. நீங்கள் எங்கே கேட்டாலும். இப்போ கரண்ட் இல்லாதனால உங்களுக்கு அப்படியே இருட்டாக தெரியுது. இந்த பக்கம் மழை வர்றதுனால கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. மழை மழை.
இது இது யாருனாலும் கட்டலாம். இந்த புடவையெல்லாம் யார் கட்டினாலும் அழகாக இருக்கும். சும்மா ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கும். பாருங்களா?
அது கரண்ட், அது லைட்ல தெரியாது.
இப்போ கரண்ட் போச்சுங்க, அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி தெரியும்.
லைட்டே இருந்தாலும் அது தெரியாது. அது நேரில் மட்டும்தான் தெரியும்.
ஏன் தெரியாது?
எவ்வளோ புள்ள இப்பதான் அதுல போட்டு வச்சு அதுக்குள்ள கலச்சி கலச்சி வச்சுருக்காங்க. இந்த கவர் என்ன?
அதை விட்டா இன்னும் கம்மி விலைக்கு பாருங்க. 170 ரூபா தான் இது. 170 ரூபா. பன்னந்தூர் 635123 பக்கம் இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. வேற என்ன? நெக்ஸ்ட்டு அடுத்த வாரம் இன்னும் புது புது கலெக்ஷன் நிறையா போடுறோம். என்ன நம்பர் நோட் பண்ணிக்கிறீங்களா? 635123.
புதுசாக கலெக்ஷன்.
ஃபோன் நம்பர் வந்து 638 20 10 952. ஃபோன் நம்பர் வேணால் நோட் பண்ணிக்கோங்க. இது பழைய ஃபஸ்ட்டுலாம் நிறைய பேர் வாங்கி கட்டலன்னு வருத்தப்படுவீங்க இல்லையா? இப்போ கூட இருக்குது நம்மக்கிட்ட ஸ்டாக்கு, வேணால் வாங்கிக்கோங்க. 599 ரூபா. அவ்வளோதானே இது? வேறு என்ன? இது பேண்ட்டு 200 ரூபா.
பேண்ட் இல்லை, லெக்கின்.
லெகின் தான் எல்லாம் தெரியாதா உங்களுக்கு? என்ன 200 ரூபான்றது 170 ரூபா.
பேண்ட்
வாங்கின்னு போங்க. சும்மா என்ன வேற பேசுங்க. அது இல்லையா? துவரம் பருப்பு ஒரு கிலோ 115 ரூபா, வந்து வாங்கின்னு போங்க. இது எங்கள் ஊரில் தள்ளிங்கொட்டை அரை கிலோ 50 ரூபா.
உங்கள் ஊரில் என்னன்னு கமெண்ட் பண்ணு.
இது உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவீங்க? தட்டைப்பையாரா? கமெண்ட் படிக்க துப்புலன்னு சொன்னார் ஒருத்தர், இப்போ கமெண்ட்டே பண்ண மாட்டேன்றாரு. இந்தா அவரைக்கொட்டை கிலோ 100 ரூபா. ஒரு கிலோ எல்லாமே கிடைக்கும் நம்மக்கிட்ட. இது என்னது? Double pins. பைக்காரி என்ன பண்ணுற? நான் பாட்டு பைத்தியம் மட்டும் பேசின்னு கிடக்குறேன். எங்கள் ஊரில் மழை பயங்கரமாக பெய்யுதுங்க. உங்கள் ஊரில் பெய்யுதுங்களா?
ஒருத்தர் கூட இல்லை, நீ பாடி பேசின்னு கிடக்குற பைத்தியம் மாதிரி.
என்னது
3 பேர் இருக்கிறாங்களா? அது நேரத்துக்கு ஃபேஸ்புக் எடுத்து வச்சுன்னு பார்க்குறேன். அவங்களுக்கு தெரியுமா இது?
தெரியாது.
கட் பண்ணு.
எண்ணெய் வச்சது மூஞ்சி வலிஞ்ச மாதிரி ஆச்சு. என்னதான் பண்ற?
இது வேற.
அது திருப்பி புரியல.
ம்,
என்னாச்சு?
என்ன ஹேங் ஆயிடுச்சு.
தேனி முருகன்
என்னது?
யாரும் வரல.
என்ன
என்ன இடம் இது? என்ன இடம் இது?
என்ன இடம் இது? இது ஒரு மளிகை ஸ்டோர். ஊர் பேர் கேட்குறீங்களா?
கிருஷ்ணகிரி மாவட்டம்
பனந்தூருங்க, கிருஷ்ணகிரி மாவட்டங்க.
பன்னந்தூர்.
இந்த கடையை மொத்தமாக சேல்ஸ் கூட பண்ணுறோம். வேணா வாங்கிக்கோங்க விருப்பம் உள்ளவங்க.
அவங்க எங்கிருந்து வந்து இங்க வந்து வாங்குறது?
எங்கேயோ ஒன்று வந்து வாங்கி வச்சுன்னு பொழைக்கிட்டு விடும்.
சோம்பேறி மாதிரி 6 பேர் பார்க்குறாங்க. யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், யாருக்காவது வேணுமா கடை? பார்க்குறீங்களா கடையை? அந்த பக்கம் கேமரா காட்டுறேன் பார்த்துக்கோங்க. கரண்ட் இல்லை, அதனால் கொஞ்சம் இருட்டாக தெரியும். இந்த டப்பா 40 ரூபா, 1 கிலோ பிடிக்கும். எல்லாமே இருக்குங்க. ப்ரெஷ் ஸ்டாண்டு, ரேக்கு, மொத்தம் 15 லட்ச ரூபா. வேணும்னா விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கோங்க. மொத்தமாக கேமரா, மூளைக்கு மூளைக்கு கேமரா இருக்குது, பார்த்துக்கோங்க. இது கிளாஸ்.
எப்படி லைவ் போட்டேன்? என்னது?
ஏங்க ப்ரோ, கடை சேல்ஸ் பண்ணுறீங்க, வியாபாரம் ஒன்றும் இல்லைங்களா ப்ரோ?
இல்லை, வேறு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு தான். என்னது என்னது?
கடையில் வேற ஆளுங்களே இல்லை.
மழை பெஞ்சா எப்படிங்க வருவாங்க? மழை பெஞ்சா வருவாங்களா? நீங்கள் வருவீங்களா?
மழை பெஞ்சினே இருக்குது, மழை வருது.
உங்கள் ஊரில் மழை பெய்யல, எங்கள் ஊரில் பெய்யுது. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணட்டும்?
என்ன மச்சான் கலந்து கலந்து போகுது.
அப்போ யாருக்கும் வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை. சரி விடுங்க, நாங்களே வச்சுக்கிறோம் ப்ரோ. ஆனால் ஆளுங்க வேலைக்கு வருவாங்க ப்ரோ. வேலைக்கு இல்லைங்க சொல்லலைங்க, கடைக்கு வாங்குறதுக்கு சொன்னோம் நாங்கள்.
சரி சரி.
சேல்ஸ்க்கு வேறு ஆள் வைக்கிறாங்களா? நம்மளே செஞ்சுக்க வேண்டியதுதான். சரிங்க, மழை வந்துட்டே இருக்கு, நாங்கள் போகிறோம். கட் பண்ணிட்டா?
ம், போய் அங்கே உட்காந்து பேசு.
ம், அவ்வளோதான், மழை விட்ற மாதிரி தான் தெரியுது. மழை பெஞ்சாலே இந்த கரண்ட்டை வேறு ஆஃப் பண்ணிடுறாங்க. சரி.